ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளுக்கு நமஸ்காரம். ஸ்ரீ பாகவத உத்தமர்களுக்கு நமஸ்காரம். இன்று மார்கழி மாதத்தின் 25வது நாள், 25வது பாசுரத்திற்குள் செல்வோம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலான் ஆகித்தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அரித்தித்து வந்தோ பறை தகுதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்த்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது தேவகிக்கு சிறைச்சாலையில் பிறந்து அன்றிரவே கோகுலத்தில் யசோதையிடம் ரகசியமாக வளர வந்து சேர்ந்தாய். உன்னை அழிக்க முயற்சி செய்த கம்சனின் வயிற்றில் நெருப்பாக இருந்தவனே, உன்னை காண அனுமதி தந்தவர்களுக்கு அவர்கள் வேண்டும் செல்வமும் நாங்கள் வேண்டும் பறையை எங்களுக்கு தந்தால் எங்களுடைய துன்பங்கள் நீங்க பெறுவோம் என்று ஆண்டாள் சாதிக்கிறாள். இப்பாசுரத்தில் ஒருத்தி மகனாய் பிறந்து தேவகிக்கு மகனாக, வசுதேவருக்கும் தேவகிக்கும் சிறைச்சாலையில் மகனாக பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாக ஒளித்து வளர. இங்கு ஒருத்தி ஒருத்தி சொல்வது முதல் ஒருத்தி வந்து தேவகியையும் இரண்டாவது ஒருத்தியை யசோதையையும் குறிப்பிடலாம். என ஒருத்தி என்று இங்கு பெயரை குறிப்பிடாமல் தேவகி யசோதை என்று பெயரை குறிப்பிடாமல் இருந்ததுக்கு காரணம் மாமியார் பெயரை மாட்டுப்பொன் சொல்லக்கூடாது என்ற ஒரு காரணம். இரண்டாவது ஒப்பற்ற ஒருத்தியாக இங்கு உலகில் இல்லாத அனைவருக்கும் கிடைக்காத பேர் பெற்றவர்கள், அதனால ஒப்பற்ற ஒருத்தி என்று குறிப்பிடுகிறார் ஆண்டாள் அவர்கள். இன்று ராமன் பிறப்பதற்கு தசரதன் ஒரு யாகம் நடத்தினார். அங்கு ஒரு யாகம் நடத்தி 4 பிள்ளைகள் பெற்றார். அதனால அங்க வந்து 4 பேருக்கு அது யாகத்தின் இது பகிர்ந்து அளிக்கப்பட்டது. ஆனால் இங்கே கிருஷ்ணன் பிறப்பதற்கு 4 பேர்கள் பூர்வ ஜென்மத்தில் வந்து பிள்ளை வரம் வேண்டும் என்று 8 வசுக்களில் ஒருவர் தனக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று வசுக்களில் ஒருவராக இருந்தவர்கள் தேவகியும் வசுதேவரும் முன் பிறப்பில் வேண்டினார்கள், எனக்கு பகவான் குழந்தையாக வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும் என்று. நந்தகோபரும் யசோதையும் எனக்கு வளர்க்கின்ற பாக்கியத்தை பெற வேண்டும் என்று வேண்டினார்கள். இந்த நால்வர்கள் வேண்டுதலை பூர்த்தி செய்வதற்காக இந்த அவதாரம் இங்கு நிகழ்ந்தது. அது மட்டும் இல்லாமல் ஏன் என்று ஒருத்தி என்று கூறப்படுகிறார்கள் என்று கூறும்போது முன்னாடியே யசோதையை அறிவுரா என்று பெயர் குறிப்பிடவில்லையா, இங்கு மட்டும் ஏன் பெயர் குறிப்பிடாமல் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இங்கு வந்து கிருஷ்ண பகவான் துயிலில் இருக்கும்பொழுது அவரை அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை அங்கு. ஆனால் இன்று இப்பொழுது பாசுரத்தில் கிருஷ்ணன் பகவான் துயிலெழுந்து அமர்ந்த நிலையில் உள்ளார், காது கொடுத்து கேட்கிறார். அதனால் அவர் எதிர்வே அவருடைய தாயினுடைய பெயரை குறிப்பிடக்கூடாது என்பதற்காக ஆண்டாள் இங்கு ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர என்று கூறுகிறாள். அது மட்டும் இல்லாமல் தேவகிக்கு மைந்தனாக பிறக்கும் பொழுது பகவான் 2 கைகளில் சங்கு சக்கரங்கள் ஏந்தி கதை வாள் என்று பாஞ்ச சன்னியத்தையும் ஏந்தி திருமார்பில் மகாலட்சுமியை வந்து அதுக்கப்புறம் பிரம்மர் நாபிகாலத்திலிருந்து உதித்தார். பெருமாளின் பிள்ளை பிரம்மதேவர் என்று எல்லா கோயில்களையும் பார்த்திருப்பீங்க. அவருடைய வயிற்றிலிருந்து ஒரு பிரம்மர் தோன்றியிருப்பதாக ஒரு கமலத்தில் பிரம்மர் வீற்றிருப்பதை காண அது அப்படி அத்தகைய அத்தனை அம்சங்களுடன் வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனாக அவதரித்தார். அதனால ராமன் அவதரிக்கும் போதே வந்து பகவானாக அவதரிக்கவில்லை. ஆனால் தேவகிக்கு அத்தகைய பாக்கியம் பெற்றது. ஏனென்றால் அதுக்கு ஒரு ஆசியமாக ஒரு கருத்து ஆச்சாரியர்கள் சொல்கிறார்கள். குழந்தை ஒன்று பிறந்ததென்றால் நாமெல்லாம் என்ன செய்கிறோம்? பழைய ஆடையை உடுத்தினால் நம்ம குழந்தை வந்து தீர்க்கமாக இருக்கும், புது ஆடை உடுத்தக்கூடாது என்பவர். ஆனால் வசுதேவரும் தேவகியும் சிறைச்சாலையில் இருக்கும்போது எந்த பழைய ஆடையை அவர்கள் தேர்ந்து எந்த நகை நட்டுகள்லாம் போட்டு அவங்க அழகு பார்ப்பார்கள். அதனால பகவான் அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது என்பதற்காக தன் அணிந்திருந்த பட்டு பீதாம்பரத்தை உணித்து கொண்டு, தான் அணிந்திருந்த மாலைகளை உடுத்தி கொண்டு, சங்கு சக்கரமாக ஏந்தி கொண்டு அவர்கள் வயிற்றில் பிறந்தார் என்று கூறப்படுகிறது. அதாவது பிறக்கும் பொழுதே பகவானாக பிறந்து திருமார்பின் மகாலட்சுமியை பார், நீங்கள் வந்து நான் மகன், இவள்தான் உன் மருமகள், இவர்தான் உன் பேரன் என்று மூன்று பேரையும் அடையாளம் காட்டிக்கொண்டே பிறந்தாராம். அதனால் தேவகிக்கு இத்தகைய யாருக்குமே இத்தகைய பாக்கியம் கிடைக்கவில்லை, தேவகிக்கு மட்டுமே இத்தகைய பாக்கியம் கிடைத்தது. அதனால் ஒப்பற்ற ஒருத்தி என்று இப்பாசுரத்தில் தேவகியின் பெயரை குறிப்பிடாமல் ஒருத்திக்குரிய லட்சணங்களாக இங்கு ஆண்டாள் சாதித்திருக்கிறாள். அது மட்டும் தேவகி மட்டுமல்லாமல் யசோதை மட்டும் என்ன பாக்கியமற்றவளா? அவளும் அன்றிரவே ஓரிரவில் பிறந்து அன்றிரவே அங்கிருந்து போய் கோகுலத்தில் சேர்ந்து யசோதையினுடைய கையால் வெண்ணெய் கடைந்து அதை உண்ணக்கூடிய பாக்கியத்தை பெற்றாள் யசோதை. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு அடிக்கிற உரிமையையும் கட்டி போடுகின்ற உரிமையையும் திட்டக்கூடிய உரிமையையும் எல்லா உரிமையையும் பகவான் அவளுக்கு வழங்கினார். அதனால் யசோதை போன்ற ஒப்பற்ற ஒருத்தி உலகத்தில் இல்லை என்பதற்காக இங்கு ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வரல என்ற இந்த ஒருத்தி என்ற கருத்துக்கு ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் அத்தகைய வியாக்கியானங்களை தந்து அருளியிருக்கிறார்கள். அதனால ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வர தருக்கிலான் தான் தீங்கு நினைத்த அப்படின்னும் போது பகவானுக்கு தீங்கு நினைக்கணும்னு சொல்லிட்டு கஞ்சன் என்பது கம்சனை குறிக்கிறது. இங்கு 11 வருடங்கள் வளர்ந்தால் என்னென்னமோ செய்து அழிக்கணும்னு பார்த்தாரு. ஆனால் அவனால் கம்சனால கிருஷ்ண பகவானை அழிக்க முடியவில்லை. அதனால அக்ரூர் என்ற அமைச்சர் கம்சனிடம் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ண, அவரை அனுப்பி தனக்கு ஒரு யாகம் வளர்க்கிறேன் விருந்தாளியாக வாங்குன்னு சொல்லிட்டு நைஸாக கூப்பிட்டு அவங்கள முடித்து விட வேண்டும் என்று நினைத்தார் கம்சன். அதனால் என்ன பண்ணுறாரு, வரும்போது கோலையாப்பிடம் என்ற யானையை வாசலில் கட்டி வைத்தார். வந்த உடனே யானை நசுங்கி அவர்கள் வந்து மாண்டு போக வேண்டும். அதிலிருந்து தப்பித்தால் இரண்டு மல்லர்கள், சாணூரன் அப்படின்ற ரெண்டு மல்லர்களை ஏற்படுத்தி அதன் மூலம் அவங்களை போட்டியிட்டு சண்டை போட்டு அவர்களை வதம் செய்ய கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். அதில் தப்பித்து வந்தால் தானே கம்சனே கையில் வாளெடுத்து கிருஷ்ண பகவானை அழிக்க வேண்டும் என்று தீங்கு நினைத்து திட்டம் தீட்டி நைஸாக அவரை வந்து மதுராவிற்கு அழைக்க ஆள் அனுப்பினான். அத்தகைய தருக்கிலான் தான் தீங்கி நினைத்த கருத்தை பிழைப்பித்து, அவன் நெஞ்சத்தில் இருந்த கருத்தை பிழைப்பித்து, அதான் பிழைப்பித்துன்னு அந்த கருத்தை நடக்க விடாமல் செய்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே அப்படின்றான். கோபிகைகள்லாம் இதெல்லாம் கேள்விப்பட்டு அவர்கள் நெஞ்சத்தில் நெருப்பு மூண்டு கொண்டிருந்தார். ஐயோ கிருஷ்ணனுக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள் கோபிகைகள். அத்தகைய அவர்கள் வயிற்றில் மூண்ட நெருப்பை கஞ்சன் வயிற்றில் மூண்ட நிர்மாலே அப்படின்னு இத்தகைய நெருப்பை அவர்கள் வயிற்றில் தீ மூட்டி அவனுக்கு நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இதிலெல்லாம் தப்பித்து அவன் முன் போய் சென்றவுடன் அவனுக்கு அப்படியே வயிற்றில் தீ மூட்டியது போல இருந்தது. நெடுமாலேன திருமாலே. அரித்தித்து வந்தோம் பறை தகுதியாகில், உன்னை அரித்தித்து வந்தோம். இதையெல்லாம் நாங்கள் கேட்டு பறை தகுதியாகில் உனக்கு சேவகம் பாடி உன்னிடமிருந்து பறை வாங்க வந்தோம். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. பகவான் இதெல்லாம் கேட்டுக்கொண்டு சரி இதெல்லாம் கேட்டுக்கு நீங்க என்ன வர வேண்டும் என்று கேளுன்னா, உன்னையே அரித்தித்து வந்தோம், உன்னைத்தான் தேடி வந்தோம், எங்களுக்கு வேறொன்றும் வேண்டாம். அதாவது பகவானிடத்தில் நாம் இதை வேண்டும் அதை வேண்டும் என்று செல்வங்களை பற்றியும் போக பொருள்களை பற்றியும் கேட்கும்போது அதை மட்டும் அளித்துவிட்டு நமக்கு அவருடைய அனுகிரகத்தை அளிக்க மாட்டார். ஆனால் உன்னையே அரித்தித்து வந்தோம் என்று கூறும்போது உன்னைத்தான் வேண்டும், எங்களுக்கு வேற எந்த பாக்கியம் வேண்டாம் என்று போது தன்னோடு சேர்த்து அனைத்து செல்வங்களையும் மக்களுக்கு அளிப்பார் என்ற வார்த்தையை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அரித்தித்து வந்தோம் பறை தகுதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி. திரு என்பது மகாலட்சுமியை குறிக்கிறது. அத்தகைய திருத்தக்க செல்வம் என்பது பெருமாளையும் குறிக்கிறது. மகாலட்சுமியின் செல்வமாகிய திருமாலே வேண்டும், உன்னுடைய திறமைகளை பாடுவோம், உன்னுடைய சேவகம் என்பது அவர் புரிந்த லீலைகளும் அவர் செய்த திறமைகளையும் அவர் செய்த எல்லா விதமான பராக்கிரமங்களையும் பற்றி யாம் பாடி வருத்தமும் தீர்த்து, உங்களை யாருமே உன்னை அழைக்க முடியாது அழிக்க முடியாது என்ற வருத்தத்திலிருந்து மீண்டு தீர்த்து மகிழ்ந்தோளோர் என்பாவாய், நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறோம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஆண்டாள் இப்பாசுரத்தை மிக அழகாக பாடி விளக்க உரையாக அமைத்துள்ளார். அதனால இந்த ஒருத்தி மகனா என்ற பாசுரம் அவ்வளோ வியாக்கியானங்களை உள்ளடக்கியுள்ளது. இதை 10 நிமிடத்தில் அவ்வளவு விவரித்து உங்களுக்கு சொல்ல முடியாது. அதனால் நான் சுருக்கமாக சிலவற்றை மட்டும் உங்களிடம் கூறினேன். இன்று மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நாளை மறுநாள் வந்து வைகுண்ட ஏகாதசி. அதுக்காக சுருக்கமாக இப்பாசுரத்தின் விளக்க உரையை இன்று நான் முடித்துக் கொள்கிறேன். நாளை மதியம் 12 மணியிலிருந்து ஏகாதசி ஆரம்பிக்கப்படுகிறது. மறுநாள் வைகுண்ட ஏகாதசி வெள்ளிக்கிழமை 10 மணி வரையில் இருக்கிறது. அடுத்தது துவாதசி வெள்ளிக்கிழமை 10 மணிக்கு மேலே ஆரம்பித்து மறுநாள் சனிக்கிழமை காலை 8:30 மணி வரையில் துவாதசி இருக்கிறது. இப்போது எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நாளைக்கு மதியம் வரை உணவு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கப்புறம் ஏகாதசி பிறந்து விடுகிறது. அதனால் ஏகாதசி நாளை மதியத்துக்கு மேல் எந்தவித உணவும் எடுத்துக்கொள்ளாமல் விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். மறுநாள் காலை சொர்க்கவாசல் திறப்பு. பகவானை எந்த ஒரு கோயிலாக சென்று சேவித்து விட்டு அன்றைய நாள் முழுவதும் உணவு ஆகாரம் எதுவும் எடுத்துக்கொள்ளாமல் இருக்கலாம். முடியாதவர்கள் லைட்டாக டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். முடிந்தவர்கள் நீராகாரம், இளநீர், ஜூஸ், பால் அந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கொண்டு ஒரு பொழுது இருந்து நாளை வெள்ளிக்கிழமை இரவு தான் கண் முழிக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை இரவு கண் முழித்து விட்டு மறுநாள் காலை 8 மணி வரை தான் துவாதசி இருக்கிறது. அதனால் 8 மணிக்கு மேலே விரதம் முடிக்கக்கூடாது. துவாதசி பாரணை என்பது 8 மணிக்குள் பகவானுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ செய்து அவருக்கு அம்சம் பண்ணிவிட்டு அப்பிரசாதத்தை உண்டு விரதத்தை முடிக்க வேண்டும் என்பது ஐதீகம். அதாவது ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் கூடிய விரதமாகும். அதனால் நாளைக்கு தசமி, நாளை மதியம் ஏகாதசி துவங்கி நாளான்னைக்கு அப்புறம் துவாதசி ஆரம்பிக்கிறது. அதனால் தசமியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் ஏகாதசி ஒரு பொழுது. நாளை தசமி மாலை சேவிக்க சென்ற எல்லா சொர்க்கவாசல் கோயில்களும் தசமி மாலை என்பது பிரசித்தியம். அதனால் எல்லா பெருமாள் கோயில்களும் தசமி மாலை சாத்தப்படும். அதனால் வைகுண்ட ஏகாதசிக்கு செல்ல முடியாதவர்கள் நாளையே சென்று தசமி மாலை சேவித்தீர்களானால் வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை சேவித்தனுடைய பலன் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கும். அதனால் நாளையிலிருந்து விரதம் ஆரம்பிக்கப்படுகிறது. முடிந்தவர்கள் நாளை 3 நாட்கள் இருந்து விரதத்தை பூர்த்தி செய்யுங்கள். முடியாதவர்கள் நாளைக்கு மறுநாளிலிருந்து ஆரம்பித்து விரதத்தை பூர்த்தி செய்யுங்கள். பெருமாளுடைய அனுகிரகம் பெற்று தாயாரின் அனுகிரகம் பெற்று அனைவரும் இன்புற்று வாழ கடவுளை நான் பிரார்த்திக்கிறேன். லதா பார்த்தசாரதி.